ஸ்ரீ வேதவியாச பட்டர். இவர் கூரத்தாழ்வானின் புதல்வர்களில் இளையவர், பராசர பட்டரின் தம்பியும் ஆவார். ஸ்ரீ வேதவியாச பட்டரின் தனியன். பௌத்திரம் ஸ்ரீ ராமமிச்ரய ஸ்ரீ வத்சாங்கஸ்ய நந்தனம் ராமசூரிம் பஜே பட்ட பராசர வரானுஜம். ஸ்ரீ ராமமிஸ்ரர், அதாவது கூரத்தாழ்வானின் திருத்தகப்பனார் திருப்பேரனாரும் ஆழ்வானின் திருக்குமாரரும் பராசர பட்டரின் தம்பியுமான ஸ்ரீராம பிள்ளை என்னும் வேதவியாச பட்டரை அடியனுக்கு புகழாக அடைகிறேன். இவரும் பராசர பட்டரைப் போலவே பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் பிரசாத மகிமையால் அவதரித்தவர். எம்பாரால் துவயமந்திரம் பரிமள கொண்டு வரப்பட்டு ராமானுஜரால் வேதவியாசர் என்று பெயர் சூட்டப்பட்டவர். ஸ்ரீ ஆளவந்தாரால் நிறைவேற்ற முடியாத மூன்று ஆசைகளில் ஒன்றான பராசர மகரிஷி மற்றும் வேதவியாச ரிஷி ஆகியோரின் திருநாமங்களை ஒரு சிறந்த வைஷ்ணவ குடும்பத்தில் தோன்றும் இரு குழந்தைகளுக்கு சூட்டுவது என்பதை நிறைவேற்றி வைத்தார். பராசர பட்டருடன் சேர்ந்து இவரும் பெரிய கோயில் கைங்கரியங்களில் ஈடுபட்டு வந்தார். ஒருமுறை வேதவியாச பட்டர் ஏதோ சங்கடத்தில் விரக்தியாக இருப்பதை பார்த்த பராசர பட்டர் தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருமாலை 37வது பாசுரம் தெளிவிலா கலங்கள் நீர் ஒளியுளார் தாமே என்று தந்தையும் தாயும் ஆவார் அலியல் நம் பையல் என்னார் என்றபடி பெரிய பெருமாளையே தாயும் தந்தையும் மற்றெல்லாமுமாய் நம்பியிருக்குமாறு அறிவுறுத்தினார். முதல் திருவந்தாதி 4 நெறிவாசல் தானேயாய் அறம் நால்வர்க்கு அன்றுரைத்த ஆலம் அமர்கண்டத்து அரண் என்னும் பாசுரப்படி சிவபெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பற்றிய பகவத் விஷயங்களை ரிஷிகளுக்கு உபதேசித்தார் என்றிருக்கிறது. இதை படித்த வேதவியாச பட்டர் ஸ்ரீமன் நாராயணனை முற்றும் அறிந்தவர் போல சிவன் உபதேசிக்கிறாரே என்றார். பராசரர் சிவன் தமோகுணம் வயப்பட்டு சில சமயங்கள் குழப்பம் அடைந்தாலும் பகவத் விஷயத்தில் ஈடுபட்டு பேசும்போது சந்தேகிக்கோ கேலியோ பேசக்கூடாது என்றார். திருவாய்மொழி 3:2 அவதாரிகையில் திருமாலிருஞ்சோலை அழகரை முற்றும் அனுபவிக்க இயலாது ஆழ்வார் கலங்கி பாடியதை பற்றி வேதவியாசர் பட்டரிடம், பெருமாள் அழகாக அர்ச்சாவதாரத்தில் ஆழ்வார் முன்னால் எழுந்தருளிக்கும் போது அவரை அனுபவிக்காமல் ஏன் கலங்குகிறார் என பட்டர், குறைவான பக்தி ஞானம் உள்ளவர்களே பகவானின் 5 நிலைகளான பர, வியூக, விபவ, அர்ச்சை மற்றும் அந்தர்யாமி ஆகியோர் வேறு வேறென்று கொள்வார்கள். ஞானம் நிரம்பியுள்ளோர் எல்லா நிலைகளிலும் ஒரே பகவான் ஒரே மாதிரியான கல்யாண குணங்களை கொண்டவர் என்பதை பூர்ணமாக அறிவர். இங்கு ஆழ்வார் அழகரின் அழகில் மயங்கி உணர்ச்சி வயப்பட்டு துன்புற்றார் என்றார். ஆழ்வான் தம் திருமாளிகையில் தமது சீடர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு காலட்சேபம் செய்வார். அப்போது தனையர்கள் பராசர வேதவியாச பட்டர்களும் கேட்டு அறிவார்கள். ஒரு நாள் திருவாய்மொழி 1:2:10 என்பெருக்கு அந்நலத்து ஒன்பொருளில் வன்புகழ் நாராயணன் வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே பாசுரத்துக்கு வியாக்கியானம் செய்யும்போது இந்த பாசுரம் திருமந்திர அர்த்தத்தை விளக்குவதால் மந்திரார்த்தத்தை ஆச்சாரியர் மூலமே பெற வேண்டும் என்று தனையர்கள் இருவரையும் அவர்கள் ஆச்சாரியார் எம்பாரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். அவர்களும் உடனே எழுந்து புறப்படும் போது அவர்களை நிறுத்தி ஆழ்வான், இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லாமல் இருப்பதால், அதாவது நீங்கள் ஆச்சாரியர் மடத்துக்கு அடைவதற்குள் உங்களுக்கு ஏதாவது நேரலாம் என்று நானே உங்களுக்கு திருமந்திரார்த்தத்தை உபதேசிக்கிறேன் என்று உரைத்தார். பராசர பட்டர் பரமபதம் எய்தியதும் அவருடைய சரம திருமேனியை பள்ளிப்படுத்திவிட்டு திருமாளிகைக்கு திரும்பிய வேதவியாச பட்டர் வெறிச்சோடி கிடந்த மாளிகையை பார்த்து, நல்லதோ தாமரை பொய்கை நான்மலர் மேற்பனி சோர அல்லியும் தாது முதிர்ந்திட்டழகு ஓய்ந்ததால் ஒத்ததாலோ இல்லம் பெரியோடிற்றாலோ என்று பெருந்துக்கத்துடன் பாடி கீழே விழுந்து புரண்டு அரற்றி அழ ஆண்டாள், இவன் ஆழ்வான் திருவயிற்றிலே பிறக்கத்தக்கவன் அல்லன் பிள்ளாய், பட்டர் பரமபேத பெற்றதை பார்த்து பொறாமைப்படுகிறாயா என்று வினவினார். கேட்டவர் கணவர் ஆழ்வானை இழந்த 28 வயதில் மிகச் சிறந்த ஆச்சாரியாராய் விளங்கிய மூத்த திருக்குமாரரை இழந்த ஆண்டாள். என்ன ஒரு சின்னம், என்ன ஒரு வைராக்கியம், என்ன ஒரு சம்பிரதாய நிஷ்டை! வேதவியாசர் துணுக்கென எழுந்திருந்து சோகத்தை விட்டு தாயாரிடம் அபச்சாரப்பட்டேன், பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டி பட்டருக்கு தீர்த்த திருவாத்தியானம் செய்தருளினார். பட்டர் தீர்த்தம் கைங்கரியங்கள் எல்லாம் முடிந்த பின் வேதவியாசர் பெரிய பெருமாளை சேவிக்கச் சென்றார். பெருமாள் ஸ்ரீராம பிள்ளையை அருள பாடு இட்டருளி, பட்டரை இழந்தோம் நாம், உமக்கு நாம் இருக்கிறோம், முசியாதே, அதாவது கவலைப்படாதே, கொல்லும் என்று பட்டருக்கு வழங்கப்பட்ட உயர் மரியாதைகளை இவருக்கு கொடுத்தருளி பிரம்மரதத்தில் ஏற்றி கோயில் பரிவாரங்களுடன் திருமாளிகைக்கு அனுப்பி வைத்தார். வேதவியாச பட்டரும் கவலையற்று நஞ்சீயர் மற்றுமுள்ள ஆச்சாரியர்களுடன் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார். வேதவியாச பட்டர் திருநாராயணபுரத்திலே எம்பெருமானார் திருமுன்பே ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியில் ஸ்ரீ பாஷ்யம் உபன்யாசம் செய்யும்போது, இது கங்கா பிரவாகமாயிருந்தது, எங்களால் புரிந்து உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அங்கு குழுமியிருந்த 52 விண்ணப்பம் செய்ய, பட்டர் ஆகில் உங்கள் குலதெய்வமான எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று உஜ்ஜீவிங்கோள் என்றருளினார். வேதவியாச பட்டரின் வாழி திருநாமம். தெண்டிரை சூழ் திருவரங்கம் செழிக்க வந்தோன் வாழியே, தென்னரங்கர் மைந்தன் என சிறக்க வந்தோன் வாழியே, பண்டிதராம் எத்திராஜர் பாதம் பணிவோன் வாழியே, பாடியத்தின் உட்பொருளை பகந்துரைப்போன் வாழியே, மண்டுபுகழ் கூரனார் மகிழ்ந்த செல்வன் வாழியே, வைகாசி அனுடத்தில் பாருதித்தான் வாழியே, எண்டிசையும் சீர் எம்பார் பாதம் பணிவோன் வாழியே, எயில் சீராம பிள்ளை இணையடிகள் வாழியே.